ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விதமான காரியங்களுக்காக ஜெபித்து வருவதை போல இந்த நாளிலும் நாம் முதியவர்களுக்காக ஜெபிக்க போகின்றோம். நம்முடைய இந்திய தேசத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான முதியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில முதியவர்கள் தான் சுகபோகமாக வாழ்கின்றனர். ஆனால் அநேகர் பிள்ளைகளினால் கைவிடப்பட்டு தெரு ஓரங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் வசித்து வருகின்றனர். முதியோர் இல்லத்தில் படுகின்ற கஷ்டங்களுக்காகவும் தெருவோரங்களில் படுகின்ற கஷ்டங்களுக்காகவும் தள்ளிவிட்ட பிள்ளைகள் மார்களே திரும்ப சேர்த்து கொள்ளும்படியாகவும் நாம் ஜெபிக்க போகிறோம். முடிந்தவர்கள் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு முதியவர்களையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளின் கரங்களோ சொந்த பந்தங்களின் கரங்களோ தள்ளி விட்டுருக்கலாம்ப்பா. ஆனா உங்க கரம் ஒவ்வொரு முதியவர்களையும் தாங்குவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, விசேஷித்த விதமாக ஆண்டவரே, தெரு ஓரங்களில் இருக்கின்ற முதியவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற நேரத்தில் ஒவ்வொரு முதியவர்களுக்கும் உணவு கிடைக்கட்டும் அப்பா. ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு குடிப்பதற்கான தண்ணீர் கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, குளிர்காலங்களில் போர்வைகள் கிடைக்கட்டும். வெயில்கள் சேதப்படுத்தாதபடி நல்ல நிழல் உண்டான இடங்கள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எலியாவை காகம் கொண்டு சமயத்திற்கேற்ற நேரத்தில் போஷித்தது போல ஒவ்வொரு முதியவர்களும் தெருவோரங்களில் இருக்கிற ஒவ்வொரு முதியவர்களுக்கும் ஆண்டவரே, காலையிலையும் மதியத்திலையும் மாலையிலையும் ஏற்ற நேரத்தில் உணவுகள் அவர்கள் கரங்களுக்கு சென்று கிடைக்க போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனித தயவுகளை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. தண்ணீருக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. தெருவோரங்களில் இருக்கின்ற முதியவர்களுக்கு எந்த ஒரு பலவீனங்களும் அணுகாதபடி ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. சரீரத்துல நல்ல ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. சரீரத்துல நல்ல ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை சரீரம் முழுவதிலும் எல்லா முதியவர்களுக்கும் ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. சமயத்திற்கேற்ற நன்மைகளை செய்கின்ற தேவன் நீங்க நன்மையை செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களின் பல கரங்கள் தள்ளி இருக்கலாம், ஆனா உங்க கரம் தாங்குவதற்காக நன்றி. உங்க கரம் தூக்குவதற்காக நன்றி. முதிர் வயதிலும் தாங்குவேன் ஆண்டவரே, தப்புவிப்பேன் என்று சொன்னீங்களப்பா. சுமக்கிற தேவன் இவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க சுமப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷ விதமாக முதியவர்கள் எல்லாருக்கும் சமயத்திற்கேற்ற உணவு கிடைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. சமயத்திற்கேற்ற எல்லா நன்மைகளும் இவர்கள் குடும்பத்தை போய் சந்திக்க போறதுக்காக நன்றி. தனிமையில் வீட்டில் இருந்தாலும் சரி, தெருவில் இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளை கடந்து போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா பலவீனங்களை நீக்கி பலப்படுத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தாங்கினீர்.
தப்புவித்தீர், சுமந்தீர், சுகம் தந்தீர், தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தீர், சுகம் தந்தீர்.
எஸ், சுமந்தீங்களாப்பா. இந்த முதியவர்களுக்கு சுகம் கொடுங்கப்பா, தாங்குங்கப்பா, தப்பிவீங்கப்பா. எஸ்,
கருவிலிருந்தே தாங்கி வந்த கிருபையினாலே நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
நீங்க தான்ப்பா தாங்கணும், நீங்க தான்ப்பா தப்பிவிக்கணும். எஸ்
கருவிலிருந்தே தாங்கி வந்த கிருபையினாலே நாள் வரை தாங்குவீர் இரக்கத்தினாலே.
எஸ் அப்பா, ஒவ்வொரு முதியவர்களையும் நீங்க தாங்குவதற்காக நன்றிப்பா. அதே போல முதியோர் இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொரு முதியவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்க பொறுப்புல இருக்கிறவங்க பணத்தின் நோக்கத்தினாலோ வேற வேண்டாத நோக்கத்தினாலோ இவர்களை தவறாக ட்ரீட் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே. இவர்களை தவறாக நடத்தி விடக்கூடாது ஆண்டவரே. முதியவர்களை பலப்படுத்துவீரா ஆண்டவரே. முதியவர் இல்லத்து முதியோர் இல்லத்துல இருக்கிற ஒவ்வொரு முதியவர்களுக்கும் பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்களுக்கு பெஸ்டான உணவு கிடைக்கணும் ஆண்டவரே. பெஸ்டான உணவுகளை கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த உள்ள இருக்கிற முதியவர்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் உண்டாகணும். அவர்களுக்கு அதுல பொறுப்புல இருக்கிறவங்களை அவங்கள ஒரு கனத்தோடு அவங்க நடத்தணும் ஆண்டவரே. யாருமே எந்த ஒரு தவறான நோக்கத்தோடு நடத்தி விடக்கூடாது ஆண்டவரே. ஒவ்வொரு முதியவர்களுக்கும் ஏற்ற நேரத்துல எல்லா நன்மைகளும் கடந்து செல்லணும் ஆண்டவரே. ஆண்டவரே, முதியோர் இல்லத்துல படுத்த படை படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு முதியவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இவர்களை பலப்படுத்துவீராக. விசேஷித்த விதமாக படுத்த படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு முதியவர்களையும் நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. யாருமே பார்க்க இல்லையே, என் பிள்ளைகள் பார்க்க இல்லையே, என் மனைவி பார்க்க இல்லையே, என் கணவன் பார்க்க இல்லையே என்று தனிமையில ஆண்டவரே முதியோர் இல்லத்துல வாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு ஒரு நன்மை உண்டாவதாக, சரீரத்துல ஒரு பலன் உண்டாவதாக. யார் உங்களை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார் என்ற சத்தியம் அந்த முதியவர்களுக்குள்ள கடந்து போவதாக ஆண்டவரே. யார் கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டார், அவர் கைவிட மாட்டார் என்ற உறுதிகளை பிடித்துக் கொள்ள வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் முதியவர்களின் இரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடின இருதயங்களை மாற்றி போடுங்க, வெறுமையான இருதயத்தை மாற்றி போடுங்க, ஆறுதல் அற்ற சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. முதியவர்கள் எல்லாரும் பாதுகாக்கப்படட்டும். எந்தெந்த பலவீனத்தில் இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினால முதியோர் இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவர். புதிய பலனை கொடுப்பதற்காக நன்றி, ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காக நன்றி, சமாதானத்தை கொடுப்பதற்காக நன்றி, இருதயத்தை மகிழ்ச்சியினால் நிரம்ப பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவர். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ளப்படுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
தகப்பன் போல தூக்கி சுமந்து வருகிறீர், தாயை போல ஆற்றி தேற்றி வருகிறீர்.
ஏசப்பா, நீங்க தான்ப்பா ஒரு தகப்பனை போல
தகப்பன் போல தூக்கி தினம் சுமந்து வருகிறீர்.
நீங்க தான்ப்பா சுமக்குறீங்கப்பா.
தாயை போல ஆற்றி தினம் தேற்றி வருகிறீர்.
தேற்றுவீராக.
நன்றியா ஏசையா,
ஆறுதலற்ற இருதயத்தை தேற்றுங்கப்பா, தேற்றுங்க ஆண்டவரே.
நன்றியா ஏசையா,
ஆறுதலற்ற இருதயம் தேற்றப்படட்டும்.
நன்றியா
எஸ்
ஏசையா,
எஸ் அப்பா,
நன்றியா
எஸ் ஐயா, எஸ்.
ஏசையா, நன்றியா ஏசையா.
அப்படியே அடுத்தபடியாக நாம் எந்தெந்த பிள்ளைகள் பெற்றோர்களை ஒதுக்கி விட்டிருக்கிறாங்களோ அந்த கடின இருதயங்கள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி மறுபடியும் சேர்த்து கொள்ளும்படியாக தெருவில விடப்பட்ட பெற்றோர்களை, முதியோர் இல்லத்தில விடப்பட்ட பிள்ளைகளை, ஏதாவது கோயில்களின் வாசல்களில பிச்சை எடுப்பதற்காக விடப்பட்ட முதியவர்களை மறுபடியும் அந்த பெற்றோர்கள், மருமகள்மார்கள் மறுபடியும் அவர்களுடைய கடின இருதயம் மாறுபடியாக ஜெபிக்க போகிறோம். தெருவுல இருக்கிறவங்க, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்க, கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கொண்டு இருப்பாங்க, மறுபடியும் அவர்கள் இல்லத்திற்கு திரும்ப போறதுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட முதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த கைவிடப்பட்ட தள்ளிவிட்ட அந்த ஆண்டவரே பிள்ளைகள் மறுபடியும் சேர்த்து கொள்வார்களாக, மறுபடியும் சேர்த்து கொள்வார்களாக. சொத்துக்களை வாங்கிவிட்டு, அவர்களிடம் இருக்கின்ற பொருட்களை வாங்கிவிட்டு, பணத்தை வாங்கி கொண்டு முதியவர்களை தள்ளிவிட்டவர்கள், முதியவர்களை கோயில் வாசல்ல விட்டு விட்டு போனவங்க, முதியவர்களை ட்ரெயின்ல விட்டு விட்டு போனவங்க மறுபடியும் தேடி சென்று அவர்கள் பெற்றோர்களை மறுபடியும் சேர்த்துக் கொள்வார்களாக. அந்த இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. கடின இருதயங்கள் மாறட்டும். நமக்கும் ஒரு நாள் வயதாகும், நம்முடைய நிலைமைகளையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்ற அந்த உணர்வு வரட்டும் ஆண்டவரே, அந்த உணர்வு வரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவர்களையும் முதியவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த வீட்டிற்கு மறுபடியும் திரும்ப போறதுக்காக நன்றி. முதியோர் இல்லத்துல இருப்பவர்கள் வீடுக்கு திரும்ப போறதுக்காக நன்றி ஆண்டவரே. தனிமையின் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் பிள்ளைகளோடு இணைய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தெரு ஓரத்துல இருக்கிறவங்க மறுபடியும் பிள்ளைகள்ல இணைய போறதுக்காக நன்றி. பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்க மறுபடியும் பிள்ளைகளோடு இணைய போறதற்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனுக்கும் தாய்க்கும் வியாதி வந்து விட்டது, தகப்பனுடைய தாயுடைய கரம் செயலற்று போய்விட்டது, தகப்பனுடைய தாய்க்கும் வயதாகி விட்டது ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்று பல காரணத்தை சொல்லி இவர்களால் உழைக்க முடியாது என்ற பல காரணத்தை சொல்லி கைவிடப்பட்டவர்கள் மறுபடியும் பிள்ளைகளோடு சேரப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க சேர பண்ணுவதற்காக நன்றிப்பா, நீங்க சேர பண்ணுவதற்காக நன்றி. எல்லா முதியவர்களையும் ஆண்டவரே பிள்ளைகளோடு இணையப்படுவதற்காக நன்றி அப்பா.
இணைய பண்ணுவதற்காக, மறுப-, மறுபடியும் பிள்ளைகளோடு கரம் கோர்ப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்க கரம் தாங்கட்டும் ஆண்டவரே. முதியவர்களை தாங்குவேன் என்று சொன்னீரப்பா. தூக்குகிற தேவன் நீர், ஏந்துகிற தேவன், நீங்க ஏந்துகிற தேவன். ஒருவேளை பிள்ளைகளுடைய கரங்கள் தள்ளப்பட்ட கரங்களுக்கு பதிலாக தகப்பனுடைய உங்க கரம் ஏந்துவதற்காக நன்றி, சுமப்பதற்காக நன்றி ஆண்டவரே. முதிர் வயதிலையும் தள்ளாத தேவன் ஆண்டவரே, நீங்க தாங்குங்க. இந்த பிள்ளைகளுக்கு கடின இருதயத்தை மாற்றி போட்டதற்காக நன்றி. எல்லா ஜெப குறிப்புகளும் சே-, கேட்டு நீங்க முதியவர்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக நன்றி. சமயத்திற்கேற்ற உணவு கிடைக்கப்படுவதற்காக நன்றி. பிள்ளைகள் மறுபடியும் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்காக நன்றி. எல்லா நன்மைகளும் சரீரத்துல உடல் சுகம் எல்லாம் உண்டாவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மனதார ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.